Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது ஒரு முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே வந்து ராமருடைய கும்பாபிஷேகம் பார்த்துருப்பீங்க. அவருடைய திருமேனியை திருவுருவம் எல்லாம் இன்றைக்கி நம்ம முழுமையாக பார்த்தோம் இல்லையா? அவ்வளோ ஒரு அழகு, குழந்தைத்தனமான சிரிப்பு. அவருடைய கண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதி மயக்கக்கூடிய கண்கள், ரொம்ப அழகாக குழந்தையாக குழந்தை முகமுடையது. அந்த சிரிப்பு வந்து பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக நின்ன நின்ன கோலத்தில் இன்றைக்கி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து காலையிலேருந்து அந்த கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நானும் ஃபுல்லாக வந்து டிவியில் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அதே போல் அவருக்கு அங்கே கும்பாபிஷேகம் நடக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் வந்து தீபாராதனை காட்டும்போது நானும் என்னுடைய வீட்டில் தீபாராதனைலாம் காட்டி அழகாக பூஜையெல்லாம் பண்ணி நெய்வேத்தியம்லாம் படைச்சு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகாக ராமர் பாதம் வரைஞ்சி ரொம்ப அழகாக ராமரே என் வீட்டுக்கு வந்தது மாதிரி அவரை நினச்சி மனமுருகி வேண்டிக்கிட்டேன். அந்த பதிவு நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவு எதுக்காக போட்டிருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள எல்லாருடைய வீட்லேயும் நம்ம திருக்கார்த்திகைக்கு எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோமோ அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நம் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க. அதாவது பூஜை ரூமில் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுங்க, நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றுங்க, வீட்டை சுற்றி வீட்டு காம்பவுண்ட் சுவர் எல்லாம் நம்ம திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு எப்படியெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு நம்மள நம்ம வந்து கொண்டாடுவோமோ அதே போல் இன்றைக்கி ராமருடைய அருளாசியும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு அவரை வேண்டி இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து அழகாக வந்து தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லார் வீட்லேயும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதை கண்டிப்பாக செய்யுங்க. அதை பிர பிரதமரும் நம்மளுக்கு வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதனால் நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கும் அது வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். நல்ல ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். உண்மையாலுமே வந்து தெய்வம் இருக்கிறது உண்மை அப்படின்னா அவர் கண்களை பார்த்தா தான் தெரியும். அந்த கண்கள் வந்து அவ்வளோ மதி மயக்கக்கூடிய கண்கள். அப்படியே வந்து ராமரே வந்து தத்ரூபமாக வந்து நின்னது மாதிரி இருந்தது. அயோத்திக்கே இன்னைக்கு ஒரு உயிர் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் தொடக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம நாட்டில் நடந்திருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லோரும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருமே இன்றைக்கி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி எல்லாரும் வழிபாடு செய்யட்டும். ராமரை வரவேற்று இன்றைக்கி நம்மளுடைய வீட்டை வந்து தீப ஒளியில் எல்லாரும் இன்றைக்கி ஜொலிக்க விடுங்க. அந்த ராமருடைய அனுகிரகம் அருளாசி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம் என்னும் கோஷத்தை வந்து சொல்லுங்க. அந்த மந்திரத்தை ஒவ்வொரு தீபம் வைக்கும்போது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிகிட்டே வைங்க. உண்மையாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்களாக நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.